ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. கடந்த ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்தது. பாஜக எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. உடனே எல்லாரும் எதிர்பார்த்தது பிரதமர்லாம் மாறுவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் அன்று மத்தியமே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்தது. ஆனால் வந்து பிரதமராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்கிறார். அவருடைய 3வது டேர்மில் இருக்கிறார். 4வது டேர்ம்லேயும் இருக்க போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். அப்படி இருக்க பாஜகவில் ஒரு மாற்றம் ரொம்ப இம்பெண்டிங் மாற்றமாக இருந்து வருகிறது. இமினன்ட் மாற்றமாக தற்போது மாறி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பாஜகவின் தேசிய தலைவர், நேஷனல் பிரசிடென்ட் ஆஃப் பிஜேபி, கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை நிதர்சனமாக ஆன் அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸில் வைத்திருக்கிறது பாஜக, உலகின் மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியில் பார்த்தோன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்களுக்கு இருக்கிறது. அவங்க வந்து தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கு குறிப்பாக சொல்லணும்னா 3 வருஷம் அப்படின்றது ஒரு டேர்மாக இருக்கிறது நேஷனல் பிரசிடென்ட்டுக்கு. 2 டேர்ம் அப்படின்றது கொடுக்கிறார்கள், 6 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. ஸோ பல மாநில தேர்தல்கள், ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு ஒரு பிரசிடென்ட் எப்படியாவது ஃபேஸ் பண்ணிடுவார். சில நேரங்களில் மட்டும் வந்து தேசிய தலைவர் வந்து சடனாக மாற்றுவாங்க. அதாவது 2 வருஷத்துக்குள்ளேயோ 3 வருஷத்துக்குள்ளேயோ ஏதாவது ஒரு காரணத்திற்காக மாற்றப்பட்டிருக்கிறார்கள், அது நடந்திருக்கிறது. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தோன்னா வாஜ்பாய், அப்புறம் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷின்னு எல்லாரும் 6 6 6 வருஷம் டேர்மில் இருந்திருக்காங்க. Amit Shah அவர்கள் 6 வருஷ டேர்மில் இருந்திருக்காரு. ஜேபி நட்டா அவருடைய 6 வருஷ டேர்ம் கமா போட்டு கமா போட்டு கமா போட்டு இப்போ எக்ஸ்டெண்ட் ஆகி இப்போ முடிகிற நிலைமையில இருக்கிறது. இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்துடன் அந்த தேசிய தலைவர் பொறுப்பிலிருந்து விலகுகிறார் திரு ஜேபி நட்டா. புதிய தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். இதுதான் டெல்லி சர்க்கிள்ஸ் இருக்கக்கூடிய பெரிய விஷயம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த புதிதாக வரக்கூடிய பாஜகவின் தேசிய தலைவர் அப்படின்றவர் வந்து ரொம்ப ஹை ஸ்டேக் பொசிஷனை ஹோல்ட் பண்ண இருக்கிறார். ஜேபி நட்டா அப்படின்றவர் வந்து மோடி Amit Shah அவருடைய நேரடி செயல் வீரராக இருந்த அந்த மோடி ஷா காம்போவுக்கு ஒரு செயல் வீரராக இருந்த நிலையில் புதுசாக வரப்போறவர் வந்து அப்படி இருக்க மாட்டார், இண்டிபெண்ட் ஒர்க்கிங் ஸ்டைலில் இருப்பார் அப்படின்னு டெல்லி சர்க்கிள்ஸில் பேச்சு இருக்கிறது. குறிப்பாக RSS உடைய நேரடி தலையீடு, அதாவது RSSன்றது தாய் அமைப்பாக இருந்தாலும் பாஜகவுடைய அஃபேர்ஸில் அவங்க ஒதுங்கியே தான் இருப்பாங்க. நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அப்புறம் ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரிஸ் இருக்காங்கல்ல ஆர்கனைசேஷனில், அவங்க மட்டும்தான் RSS உடைய டைரக்ட் பிக்காக இருக்கும். அவர்கள் தான் வந்து RSSக்கும் பாஜகவிற்குமான பாலமாக இருப்பார்கள். ஆனால் 2024 இந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் RSS உடைய இன்ஃப்ளூயன்ஸ் பிஜேபியில் இன்னும் அதிகமாயிருக்கு. ஸோ RSS உடைய கருத்துக்கள் வந்து நேரடியாக பாஜகவில் கூடுதல் கவனம் பெற்று அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. RSS இல்லாமே நாங்கள்லாம் தேர்தலில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு JP Nadda அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி எப்படி மாறினது அப்படின்றத பார்த்துருக்கோம். அப்படி இருக்க இந்த இதில் RSS உடைய role after June 4, 2024 increase ஆகியிருக்கிறது. அதனால வரக்கூடிய தேசிய தலைவர் அப்படின்றவர் வந்து RSS உடைய கண்ணசைவு இல்லாமல் இருக்க மாட்டார் அப்படின்றது நிதர்சனமாக இருக்கக்கூடிய விஷயம். முன்பு பார்த்தோம்னா மோடி அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ற நபர் இருந்தார். இம்முறை மோடி அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ற நபர், the same time RSS உடைய டிக்கு வேணும் அப்படின்றது ஒரு எசென்ஷியல் ஒரு கிரைட்டீரியாவாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிதாக இருக்கக்கூடிய தலைவருக்கான முக்கியத்துவம் என்னவென்றால் RSS உடைய 100வது ஆண்டு இந்த ஆண்டு 2025. ஸோ இந்த வருஷத்துல RSS உடைய கிளை அமைப்பான பாஜக அரசியல் அமைப்பு, அதற்கு வந்து ஒரு தலைவர் நியமிக்கப்படுகிறார்னா அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அது 2029. 2029 லோக்சபா எலெக்ஷன்ஸ் அப்படின்றது ஒரு ஹை ஸ்டேக் வேல்யூ எலெக்ஷனாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலைமையில மோடி தனது 4வது டேர்மை நோக்கி போவார் அப்படின்ற நிலைமையில பாஜக தனது வலிமையை கூட்டுவதற்கும் ஒரு புதிய செயல் வடிவத்தை கொடுப்பதற்கும் அந்த புதிதாக மாறிக்கிட்டே வரக்கூடிய அரசியல் சூழலுக்கு ஏற்ப புதுமையை ஏற்படுத்துவதற்கும் ஒரு தேசிய தலைவர் புதிய ட்ரெண்ட் ஸ்டைலோட வருவார் அப்படின்னு டெல்லி சர்க்கிள்ஸில் இருக்கு. யார் யார் பெயர்கள் அடிபடுகிறது அப்படின்றது யூகமாக கடந்த சில மாதங்களாக ஓடி வர இந்த பெஹல்காம் அட்டாக் மற்றும் அந்த ஃப்ளைட் கிராஷ்னால 2 மாதமாக தள்ளி போனது. இது வந்து ஏப்ரல்லையே நடந்திருக்க வேண்டியது, தள்ளி போனது. இப்பொழுது சூடு பிடித்திருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள் பாஜகவின் தேசிய தலைவராக புதிதாக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ற விஷயம் இருக்கிறது. யார் யார் ப்ராபபிள்ஸ் அப்படின்றது இருக்க, அது பற்றிய சாணக்கியாவின் சிறப்பு எக்ஸ்பிளைனர் தான் இது. டெல்லியில லாபீஸில், டெல்லியில் இருக்கக்கூடிய காரிடார்ஸில், லியூட்டன்ஸ் காரிடார்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து என்னென்ன போகுது அப்படின்றத நம்ம தொகுத்து முக்கியமான ப்ராபபிள் லிஸ்ட் யார் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தர்மேந்திர பிரதான். பாஜகவின் ரொம்ப முக்கியமான வளர்ந்து வரக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். வயது 56, கரண்ட் கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறார். இவர் வந்து இவருடைய முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். கரண்ட் மோடி கேபினெட் மினிஸ்டர், மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார் தர்மேந்திர பிரதான். மோடி அமைச்சரவையில், மத்திய அமைச்சரவையிலேயே இருக்கிறார். ஒரு ABVP student ஆக்டிவிஸ்டாக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார் திரு தர்மேந்திர பிரதான். பிஜேபியுடைய இளைஞர் அணின்னு சொல்லக்கூடிய யுவ மோர்ச்சா அதோடைய தேசிய தலைவராக 2004 2006 வரை இருந்திருக்கிறார்.
இப்போ தேஜஸ்வி சூர்யா ஒரு போஸ்ட்ல இருக்கார்ல, அந்த போஸ்ட்ல இளைஞரணி தேசிய தலைவராக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவருடைய முக்கியத்துவம் என்ன, எங்க இன்னும் கூடுது, இவருடைய வேல்யூ ஏறிட்டே போகுது அப்படின்னா அது ஒரிஷா. இவர் வந்து ஒரிசாவை சேர்ந்தவர் அப்படின்றதுனால இவருடைய தேவை அப்படின்றது, இவருடைய நியமனத்திற்கான காரணம் அப்படின்றது வேல்யூ அடிஷன்றது கூடிட்டே போகுது. ஏன் அப்படின்னா இப்பதான் பாஜக நவீன் பட்நாயக்கை தோக்கடிச்சு ஒடிஷால ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்க அங்கிருந்து ஒருத்தரை பிரதிநிதித்துவம் கொடுக்கும் போது அதற்கான வேல்யூ ஏறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அவர்களுடைய பொலிட்டிக்கல் கால்குலேஷனாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட சொல்லணும்னா போன வருஷம் இந்த நேரத்தில் இருக்கு ஒரு பெரிய பேச்சு என்னன்னா, மோடியை காப்பாத்தினது ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு தான். ஒன்று மத்திய பிரதேஷ், இன்னொன்று ஒரிசா. அதுலேயும் சொல்லணும்னா பூரி ஜெகநாதர் தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க 2029க்கும் ஒரிசாவும் ஜெகநாதரும் தேவைப்படுமோ அப்படின்ற கால்குலேஷன் படி பார்த்தா இங்க வந்து தர்மேந்திர பிரதான் அப்படின்றவருடைய பெயர் அப்படின்றது அவருடைய வேல்யூ ஏறிக்கிட்டே போகுது. அவர் இருப்பாரான்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. தர்மேந்திர பிரதானுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மனோகர் லால் கட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய வயது 71. இவருடைய என்னென்ன இது பார்த்தோம், ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம்னா இவர் இப்போ வந்து மோடி கேபினட்டுடைய மினிஸ்டராக இருக்காரு, மத்திய அமைச்சரவையில் இருக்கிறார். இவர் வந்து அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டராக இருக்காரு. மோடியுடைய சங்கரா தோஸ்த், ரொம்ப தோஸ்துனா தோஸ்து, ஜிகிரி தோஸ்த் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மோடி வந்து எமர்ஜென்சி எரால RSSல இருக்கும்போது அந்த பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணும்போது இவரும் கூட இருந்துக்கிறார். மோடியோட வயது குறைவு தான், ஆனாலும் மோடி கூடயே வந்து வண்டியில் பயணித்து போஸ்டர் ஒட்டுவது, இந்த பேம்ப்ளெட்ஸ் விநியோகிப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நிறைய செஞ்சு இந்திரா காந்தி அரசுக்கு எதிராக மோடி நடத்திய அந்த எமர்ஜென்சி போராட்டத்தின் போது மோடிக்கு பக்கபலமாக அண்டர் கிரவுண்ட் ஒர்க்ஸில் பண்ணவர். இந்த இளமை பருவத்தில் அவர்கள் வந்து இருவரும் வந்து களத்தில் நின்று எமர்ஜென்சி காலத்தில் போராடி இருக்கிறார்கள். ஸோ மோடியுடைய ஜிகிரி தோஸ்த் ஹிமாச்சல், உத்தரகண்ட், பஞ்சாப் போன்ற இடங்களில் மோடி வந்து RSSல ரொம்ப பிரச்சாரக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது இவர் தான் கூட இருந்திருக்கிறார். அது ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா 17 வருஷம் வந்து RSS உடைய ஃபுல் டைம் பிரச்சாரக்கா இவர் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 94ல BJPயில் 1994 இணைகிறார். 2014 பார்க்குறோம் சிஎம் ஆக ஆகிறார். ஹரியானால பிஜேபி ஆட்சிக்கு வர்றது அப்படின்றது இம்பாசிபிள். உங்களுக்கு ஒரு பக்கம் சவுட்டாலா ஃபேமிலி இருக்குது, ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு காங்கிரஸ் இருக்குது, இது தாண்டி வருமா அப்படின்னு நினைச்ச போது 2014 மோடி அரசு வந்து முதல் முறையாக ஃபார்ம் ஆகுது. மோடி கவர்மெண்ட் ஒரு முழு மெஜாரிட்டியோட ஃபார்ம் ஆகுது பிஜேபி. அதை தொடர்ந்து நடந்த தேர்தலில் பார்த்தோம்னா சட சட சடன்னு வெற்றி பெற்றாங்க. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா அப்படின்னு வெற்றி பெற்றாங்க. அந்த 2014 ஃபார்ம் பண்ணாங்க 3 ஸ்டேட்ல. முக்கியமான ஸ்டேட் அப்படின்னா ஹரியானா, ஜாட் ஹார்ட்லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்டு. அப்படி இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் வந்து இவர் வெற்றி பெற்றார். இதற்கும் இவர் ஜாட் கிடையாது, இவர் பஞ்சாபி கட்டாரி சமூகத்தை சேர்ந்தவர், பஞ்சாபை சேர்ந்தவர், ஹரியானால இமிகிரண்டாக இருந்து அங்கிருந்து ஆட்சிக்கு வந்தவர், ஒரு கட்டாரி. ஸோ அப்படி இருக்க இவருடைய முக்கியத்துவம் கூடிக்கொண்டே போகிறது. மோடிக்கும் இவருக்குமான கெமிஸ்ட்ரி அப்படின்றது பெருசாக இருக்குது. அமித்ஷா உடனும் நல்ல ஒரு ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். RSS உடைய நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருக்கிறார். ஸோ எல்லா பாக்ஸஸும் டிக்காததுனால ஒருவேளை இவராக இருக்குமோ அப்படின்ற டவுட்டும் இருக்கு, எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அடுத்து பார்க்கணும்னா விஷ்ணு தத் சர்மா, ஏஜ் வந்து 54. இவர் வந்து ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியா கடைசி நிமிஷத்துல தற்போது பெயர் அடிபடுகிறது. இவர் யாருன்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா மத்திய பிரதேச பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர். அவர் வந்து 2020லேருந்து 25 வரைக்கும் இப்போ வரைக்கும் இருந்திருக்கார். இப்போதான் மாற்றப்பட்டார். அப்படி இருக்க இவர் வந்து இப்போ கரண்ட்லி எம்பியாவும் இருக்கார். இவருடைய தலைமையின் கீழ் தான் 2023 மத்திய பிரதேசத்தில் பாஜக வந்து ஒரு அதிரி புதிரி ஸ்வீப், லிட்ரல் ஸ்வீப்னா எலக்டோரல் ஸ்வீப்ல அப்பேற்பட்ட ஸ்வீப் வந்து மத்திய பிரதேசில் நடந்தது. அதற்கு ஒரு பங்கு புகழ் அப்படின்றது மோடிக்கும், ஒரு பங்கு புகழ் அப்படின்றது சிவராஜ் சிங் சௌஹானுக்கும் போகும். அப்படின்னா ஆர்கனைசேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா விடி சர்மா அப்படின்னு அழைக்கக்கூடிய விஷ்ணு தத் சர்மா இவருக்கு வந்து இந்த புகழ் போகும் அப்படின்றது ஒரு முக்கியத்துவமான விஷயமா இருக்கிறது. ஆனால் இவருக்கு ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இவர் வந்து பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் அப்படின்றதுனால இவர் தேசிய தலைவராக இந்த நேரத்தில் நியமிக்கப்படுவாரா அப்படின்ற கேள்விக்குறி இருக்கிறது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அவங்க வந்து பல முக்கியமான 2-3 ஸ்டேட்ல வந்து அவர்கள் பிராமின் சிஎம்ஸ் வச்சிருக்காங்க. ஜேபி நட்டா போன்ற எஃப்சி கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தர் வச்சிருக்காங்க. அப்படி இருக்க இவரையும் போட்டா ஒரு பிரச்சனையாயிருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் ஆனால் இவருடைய திறமை அதிகம் இருக்கு அப்படின்னு RSSும் சரி பாஜகவும் சரி ஆர்கனைசிங் கேப்பபிலிட்டி இவருக்கு அதிகம் இருக்கு அப்படின்னு இவரை கட்சிக்குள்ள ஹையர் ரேட் பண்றாங்க. ஸோ இவருக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்தது சிவராஜ் சிங் சௌஹான், ரொம்ப பிரபல்யமான பெயர், 66 வயது ஆனவர், ரொம்ப பாப்புலரானவர். ஹிந்தி ஹாட்லேண்டில் மோடியுடைய கரண்ட் கேபினட் மினிஸ்டராக கேபினட் மினிஸ்ட்ரியில் இருக்காரு. தற்போதைய விவசாயத்துறை அமைச்சர் தான் சிவராஜ் சிங் சௌஹான். RSSல தனது 13வது வயதிலே வந்து தன்னுடைய சிறுவனாகவே சேர்ந்து விட்டார் சிவராஜ் சிங் சௌஹான். எமர்ஜென்சி எரால பார்த்தோம்னா அண்டர் கிரவுண்ட் ஒர்க்ஸுக்காக சிறைப்படுத்தப்பட்டார். மாமா அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுகிறார். மத்திய பிரதேசத்தில் மாமாஜி அப்படின்னு தான் இவரை கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா இவர் வந்து பெண்களுக்கான ஸ்கீம்ஸ்லாம் நிறைய செஞ்சவர். உங்களுக்கு சானிட்டரி நாப்கின்ல இருந்து 1 ரூபாய்க்கு அரிசியிலிருந்து ஏகப்பட்ட வெல்ஃபேர் மெஷர் ஸ்கீம்ஸ்லாம் இவர் செயல்படுத்தினார். அதனால அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் எப்படி அந்த ஜெயலலிதா அப்படின்ற ஒரு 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 பொலிட்டிக்கல் ஒரு ஒரு ஸ்டால்வாட்டுக்கு எப்படி உமன்ஸ் ஓட்ஸ்னாலே அப்படியே அப்படியே ஃபுல்லாக ஒரு சைடு தான் போகும், மெஜாரிட்டி ஆஃப் உமன் ஓட்ஸ் வந்து எங்கே தான் போகும் அப்படின்னு ஒரு பிரித்து பார்ப்போம்ல. அப்படி வந்து பார்க்கணும்னா மத்திய பிரதேசத்தில் எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் இவருக்கு மட்டும் இந்த பெண்களுடைய ஓட்டு ஒரு பெரிய சங்காவே போகும். ஏன் அப்படின்னா இவர் உமன் சென்ட்ரிக்கான நிறைய திட்டங்களை செயல்படுத்தினார். தமிழ்நாட்டில் இங்கே வந்து நம்ம பெண்களுக்கான மாதாந்திர ஊக்கத்தொகை திட்டம் இருக்கு பார்க்குறோம்ல, அது போலவே பார்த்தோம்னா நார்த்தில் வந்து இந்த ட்ரெண்ட் ஆரம்பிச்சது அப்படின்னா அங்கே ஏற்கனவே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்த ஏகப்பட்ட உமன் சென்ட்ரிக் ஸ்கீம்ஸை தாண்டி இவர் கொண்டு வந்த இந்த திட்டமும் தான். அது வந்து அவர்களுக்கு பெரிய கிளிக்காக இவர் வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக இருக்கிறார் பிஜேபியில் ஹிந்தி ஹாட்லேண்டில்.
16 வருஷம் மத்திய பிரதேசத்தின் முதல்வராக இருந்திருக்கிறார் சிவராஜ் சிங் சௌஹான். 2005லேருந்து 2018 வரைக்கும் இவருடைய ஆட்சின்றது அசைக்க முடியாத ஆட்சியாக இருந்தது. 2018 ரிசர்வேஷன் தொடர்பான பிரச்சனைகள் வர 3 மாநிலங்களை தேர்தலுக்கு முன்னதாக 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜக இழந்தது. அதில் மத்திய பிரதேசமும் ஒன்று. ஆனாலும் இவர் ஸ்லிம் மெஜாரிட்டியில தான் ஜஸ்டா தோத்தார். அப்படி இருக்க 2020 ஜோதிராதித்ய சிந்தியா காங்கிரஸிலிருந்து பிளந்து வர அவருடைய தரப்பு எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் மீண்டும் முதல்வரானார். 2023 வரைக்கும் முதல்வராக இருந்தார். மொத்தம் 16 வருஷம் சிஎம் ஆக இருக்கக்கூடிய நபர் தான் இருந்தவர் தான் சிவராஜ் சிங் சௌஹான். கேரிஸ்மேட்டிக் லீடராக ஹிந்தி ஹாட்லேண்ட்லேருந்து உருவாகக்கூடியவர் தான், பிஜேபியில் உருவாகி இருப்பவர் தான் சிவராஜ் சிங் சௌஹான். ஓபிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இவருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. RSS உடைய மிகப்பெரிய ஒரு புஷ் வந்து இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து RSSல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார். அட் the same time மோடியுடைய கூட பக்கபலமாக இருப்பார் அப்படின்னு RSS நினைக்கிறது. குறிப்பாக இவருக்கான பாப்புலாரிட்டின்றது ஹிந்தி ஹாட்லேண்ட் ஸ்டேட்ஸான மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், யூபி, பீகார் அப்படின்னு பல மாநிலங்கள் இருப்பதால் இவருடைய அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ்னால் ரொம்ப ஹிட்டான இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருக்கான ட்ரெண்டும் அவருக்கான பூமும் இருக்குது மத்திய பிரதேசில். அப்படி இருக்க அவருடைய நியமனம் தேசிய தலைவராக இருப்பதுன்றது பாஜகவுக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் அப்படின்னு RSS நினைக்கிறது. ஒருவேளை அந்த கேரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்றதே கூட இவருக்கு அது ப்ராப்ளமேட்டிக்காக வந்து நிற்கலாம். அடுத்ததாக பார்க்கணும்னா ராஜ்நாத் சிங் ரொம்ப வைல்ட் கார்டு என்ட்ரி, திடீர் என்ட்ரியாக இவருடைய பெயர் வந்து சமீப நாட்களாக இருக்குது. யாரும் இவர் வருவார்னு எதிர்பார்க்கல. பட் ஆனால் இவருடைய பெயரும் இருக்கிறது. 73 வயசு, ரொம்ப முக்கியமான பர்சன் இந்தியாவுடைய கரண்ட் நம்பர்ஸில் பார்க்குறோம். இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை ஹெட் பண்ண மினிஸ்டர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜ்நாத் சிங் தான். இவர் தான் கரண்ட் மோடி அமைச்சரவையில் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர். சிந்தூர் வெற்றிக்கு ஒரு முக்கியமான நபராக இருக்கக்கூடிய இவர் வந்து மோடியுடைய கோ டு மேனாக இருக்கிறார். அமித்ஷா வலதுகரம் அப்படின்னா இவர் இடதுகரம், இல்லை இவர் வந்து வலதுகரம்னா அமித்ஷா இடதுகரம் அப்படின்னு ஈக்குவலாக சொல்லலாம். ஒருத்தர் பார்ட்டி அஃபேருக்கு இன்னொருத்தர் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு இருக்காங்க. அதாவது அமித்ஷா போல ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் கட்சியில் ஆர்கனைசேஷனில் கட்சி எப்படி கட்டமைப்பாக உருவாக்கணும், அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் கராராக தான் இருக்கணும், அப்போ தான் அதிக சீட்டு பெற முடியும், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அமித்ஷா வச்சிருக்க அந்த கூட்டணியில் சில விஷயங்கள்லாம் செய்து முடிக்க அந்த ஆட்சி அமைப்பது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அமித்ஷா ஒரு தேர்ந்த இவராக இருக்க, இவர் எதற்கு வச்சிருக்காருன்னா ஆப்போசிஷன், அப்புறம் வந்து எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள், அது மாதிரி யாரும் நான் அஃபிலியேட்டடாக இருக்கக்கூடிய கட்சிகள் போன்ற எல்லாத்துடைய ஆதரவை திரட்டுவதற்கு இவர் வந்து ஒரு முக்கிய பாலமாக மோடியின் தூதுவராக இருக்கிறார் ராஜ்நாத் சிங். இவர் தான் வந்து இந்த ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு முக்கியமான மசோதா அது போன்றவையெல்லாம் நிறைவேற்றணும்னா அந்த தனது கூட்டணியில் இல்லாத கட்சிகளிடம் ஆதரவு திரட்டுவதற்கு அனுப்பப்படும் வெள்ளைப்புறா போல இருந்து வருகிறார் ராஜ்நாத் சிங். மோடியுடைய கோ டு மேன். RSSல தனது 13வது வயதில் இணைந்தவர். ABVP உடைய ஆக்டிவிஸ்டாக இருந்தார். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் ஆக்டிவிஸ்டாக இருந்தவர், ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டாகவே இருந்தவர், ஃபிசிக்ஸ் டீச்சர். இவர் பேசும்போதே கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் எதுக்கு எடுத்தாலும் பேசுவார். நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபிசிக்ஸில் இந்த சிம்பிள் எவ்வளோ பெரிய முக்கியமானதுன்றது ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்க இவருடைய பேச்சில் கூட நீங்கள் கவனித்து பார்க்கலாம், அவர் நிறைய இந்த 3 விரல்களை யூஸ் பண்ணி பேசுவார். ஸோ அப்படி இருக்க ஒரு ஃபிசிக்ஸில் ப்ரொஃபஸராக இருந்தவர், ABVP activist. தனது 24வது வயதில் வந்து ஜனசங்கத்தில் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்டாக இருந்தவர் 1975. எமர்ஜென்சி எரால பார்த்தோம்னா இவர் தனது ஜனசங்கம் இருந்ததுல பாஜகவின் முந்தைய கட்சி பாரதிய ஜனசங், அந்த ஜனசங்கில் வந்து டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்டாக கோரக்பூர் மண்டலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எமர்ஜென்சியில் அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார். 2 வருஷம் அவர் வந்து டிடெயின் செய்யப்பட்டார். தனது அம்மாவின் இறுதி சடங்கில் கூட அவர் பங்கேற்க முடியாமல் அந்த எமர்ஜென்சி எரால சண்டை போட்டவர் தான் ராஜ்நாத் சிங். சண்டைக்கோழின்னு உத்தரப்பிரதேசத்தில் அழைக்கப்படக்கூடியவர். மோடி மற்றும் வாஜ்பாயுடைய கேபினட்ல ரெண்டுத்துலேயும் முக்கியமான அமைச்சரவைகளில் இருந்திருக்காரு. அதே போல பார்க்கணும்னா யூபியில் சிஎம்ஆவும் இருந்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சியில் இவர் வந்து முதல்வராகவும் இருந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் நேஷனல் பிரசிடென்ட்டாக 2 முறை ஏற்கனவே இருந்திருக்கிறார். 2005லேருந்து 2009 வரை ஒரு முறையும், 2013லேருந்து 2014 வரை இவர் தான் வந்து பாஜகவின் தேசிய தலைவராக இருந்திருக்கிறார். மோடியை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக முதல் முறையாக நிப்பாட்டியவர், அறிமுகப்படுத்தியவர். பாஜகவின் PM கேண்டிடேட்டாக 2014, அதாவது 2013 செப்டம்பர் வாக்கில் அறிவிக்கப்பட்டார். ஸோ முக்கியமான ஹைஸ்டேக் வேல்யூ அத்வானி போன்றவரெல்லாம் போர்க்கொடி தூக்கிய போது அவரை சமாதானப்படுத்தியவர், வாஜ்பாயின் வலதுகரமாக இருந்தவர், மோடியின் கோட்டு மேனாக இருந்தவர். 29லும் கோட்டு மேனாக இருப்பாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்துதான் முக்கியமான பெயர் பூபேந்திர யாதவ். பலரும் சொல்லக்கூடிய அந்த ஆல் பாக்ஸும் டிக்கான நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அப்படின்னா பூபேந்திர யாதவ். ராஜஸ்தானை சேர்ந்தவர், 56 வயது ஆனவர். கரண்ட் மோடி அமைச்சரவையில் என்விரான்மெண்ட் மினிஸ்டராக இருக்கிறார். RSS உடைய அகில் பாரதிய அத்வைத்தகா பரிஷத் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறார். லாயர்ஸ் உடைய விங்கு, RSS உடைய லாயர்ஸ் விங்கில் இவர் வந்து ஆக்டிவிஸ்டாக இருந்தவர். 2009 வரை RSSலேயே இருந்தவர். நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாக 2009-10 காலகட்டத்தில் பாஜகவில் உருப்பெறுகிறார். அதற்கப்புறம் ஆட்சி மாற்றத்தின் நேரத்தில் வந்து 2014 பார்த்தோம்னா மோடி அரசு உருவான நேரத்தில் வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக, நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரிஸ் நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு 7-8 பேர் இருப்பாங்களா, அதில் ஒரு முக்கியமானவராக இருந்து பல முக்கியமான ஸ்டேட்ஸுக்கு இன்சார்ஜாக இருந்தார். Lucky man of the BJP அப்படின்னு அழைக்கப்படுகிறார் இந்த பூபேந்திர யாதவ். இவர் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவர். அதாவது இவர் யாதவ் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ராஜஸ்தானில் இருக்கிறாரு. ஸோ ராஜஸ்தான் பாலிடிக்ஸையும் கரைத்து குடித்தவர். யூபி, பீகார் போன்ற பாலிடிக்ஸையும் வந்து அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடிய நபராக இருக்கிறார்.
இவன் லக்கி மேன் அப்படின்னா 2013 ராஜஸ்தானில் தேர்தலில் இவர் தான் இன்சார்ஜாக இருக்காரு, வென்று கொடுக்கிறார். 2014 மகாராஷ்டிரா ஜார்க்கண்டில் இன்சார்ஜாக இருக்கிறாரு, வென்று கொடுக்கிறார். 2017 யூபியில் இன்சார்ஜாக இருக்காரு, வென்று கொடுக்கிறார். 2020 பீகாரில் இன்சார்ஜாக இருக்கிறாரு, வென்று கொடுக்கிறார். 2024 மகாராஷ்டிராவில் இன்சார்ஜாக இருந்தார், எப்பேற்பட்ட வெற்றியை பெற்றாருன்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு பெரிய லக்கி சாமா பிஜேபிக்கு இருக்காரு. இங்கே இவர் எங்கெல்லாம் போறாரோ தொட்டதெல்லாம் பொண்ணாகும்ன்ற மாதிரி இவர் போன இடம்லாம் பாஜக தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லக்கி சாமா தான் இவர் இருக்கிறார். இவர் வந்து ஒரு சோட்டா அமித்ஷா அப்படின்னு சொல்றாங்க பாஜகக்குள்ள. தேர்தல் காலங்களில் பாஜக இருக்கக்கூடிய வார் ரூம்களை தலைமை தாங்கி இருந்தவரும் இவர் தான். வார் ரூம்னா பெரிய பெயர் கொண்டதாக மாறி இருக்கிறது தமிழகத்தில். அப்படி இருக்க தேர்தல் காலங்களில் அமைக்கப்படக்கூடிய கட்சியின் வார் ரூம், அந்த வார் ரூம்லேயே வந்து தலைவராக இருந்து அங்கிருந்து கமாண்ட், ஹை கமாண்ட்ல இருந்துகிட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக வார் ரூம்ல இருந்து கமாண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேரடியாக மாநிலங்களிலே இருந்து அங்கிருந்து நேரடியாக தொண்டர்களுடன் கனெக்ட் ஆகக்கூடிய நபராக இருந்தவர் தான் இந்த poll incharge specialist of BJP அப்படின்னு சொல்லக்கூடிய Bhupendra Yadav, right man of Amit Shah அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இவருடைய நியமனம் அப்படின்றது வந்து வயசு ஒரு ஃபேக்டராக இருக்குது. அட் the same time இவர் யாதவ் சமூகமாக இருப்பதால் உங்களுக்கு யூபி பீகார் போன்ற யாதவ் சமூகம் அதிகம் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு பொலிட்டிக்கலாக ஒரு ஃபைட் கொடுக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்ற யங்ஸ்டர்ஸை டேக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான நபராகவும் இருப்பார். அட் the same time Rajasthan போன்ற ஒரு முக்கியமான மாநிலம், பிஜேபியுடைய பேஸ் இருக்கக்கூடிய மாநிலம், அந்த மாநிலத்தில் ஆட்சியை காப்பாற்றுவதற்கும் உதவுவார். மகாராஷ்டிரா, பீகார் போன்ற முக்கியமான ஸ்டேட்ஸ், யூபி போன்ற முக்கியமான ஸ்டேட்ஸுடைய கல யதார்த்தம் தெரிஞ்ச நபராகவும் இருக்கிறார் இந்த பூபேந்திர யாதவ். இவர் ஒருவேளை பெட்டா இருப்பாரோ அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. RSS, BJP, மோடின்னு ஏகப்பட்ட டிக்ஸ் இருக்க யார் அடுத்த பாஜக தலைவர் அப்படின்ற எதிர்பார்ப்பு நாடு முழுக்க இருக்கிறது. அடுத்ததாக யார் வருவார் என்பது அடுத்த சில நாட்களில் இன்னும் கொஞ்சம் சூடு பிடித்து மூன்றாவது வாரத்திற்குள் ஒரு இறுதி முடிவு எட்டப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பிரைம் மினிஸ்டருடைய இந்த 8 நாள் பயணம் முடிந்து வந்ததுக்கப்புறம் பாஜகவில் இந்த நியமனம் புதிதாக தேர்வு செய்யப்பட்டு புதிய தலைவராக பாஜகவில் யார் வருவார் அப்படின்றத பார்க்கலாம். ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சாணக்கியாவில் பாருங்க. அடுத்தடுத்த செய்திகளுடன் அப்டேட்களுடன் சாணக்கியாவில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.